குத்திருவேன் எங்க அம்மா.
விடு விடு, அடிப்படுங்க அடிப்படுங்க, விடு விடு.
சென்னை புளியந்தோப்பு பகுதியில செல்போன் பறிப்புல ஈடுபட்ட மர்ம நபர்கள்
மேல கை வச்சது சுடு நேத்து. இதே காலையில ஏழை எல்லாம் இந்த மாதிரி ஆயிட்டு உங்க பசங்களை வச்சு என்ன பண்ணுவியா?
தடுக்க முயன்ற ரோந்து போலீசார சராமாரியாக தாக்குனதால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. மது போதையில போலீசார தாக்குனது மட்டும் இல்லாம காவல் நிலையத்தையே சூறையாடி இருக்காங்க இந்த இளைஞர்கள். தகாத வார்த்தைகளை பேசி மர்ம நபர்கள் போலீசார தாக்கக்கூடிய பரபரப்பு வீடியோ காட்சி. தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர் இருபத்தி மூன்று வயதான தாமஸ் ஆல்வா எடிசன் சென்னை அண்ணா நகர்ல தங்கி யூபிஎஸ்சி தேர்வுக்காக தயார் செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில தான் அதிகாலையில தன்னுடைய இரண்டு நண்பர்களோட இருசக்கர வாகனத்துல புளியந்தோப்பு பகுதிக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்காக போயிருந்திருக்காங்க. அப்போ அந்த நேரத்துல அங்க வந்த இளைஞர்கள் ரெண்டு பேர் இவங்களை பின்தொடர்ந்து வந்து இவங்களுடைய வாகனத்தை தடுத்து நிறுத்தி பயங்கர ஆயுதங்களை காட்டி மிரட்டி செல்போனை பறிச்சுட்டு தப்பிச்சு போனதா கூறப்படுது. உடனடியா பாதிக்கப்பட்டவங்க காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்க ரோந்து பணியில ஈடுபட்ட போலீசார் உடனடியா தேடுதல் பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்பதான் சந்தேகத்துக்கு இடம்படியா ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்ட ரெண்டு நபர்கள் அங்க சுத்தி திரியிறத போலீசார் பார்த்து அவங்கள பிடிச்சு விசாரணை மேற்கொண்டிருந்திருக்காங்க. அந்த நபர்கள் ஹர்ஷத் மற்றும் செல்வம் பாஷா அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரணை செஞ்சதுல செல்போன் பறிப்புல ஈடுபட்டது இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்றதும் தெரிய வந்திருக்காம். அப்போ அதீத மது போதையில இருந்த அந்த ரெண்டு நபர்களும் போலீசார தகாத வார்த்தைகள்ல பேசி தாக்குதல்ல ஈடுபட்டிருந்திருக்காங்க. ஒரு காவலரை கால்ல தாக்க இன்னொரு காவலரை அந்த இளைஞர் ஒருத்தர் மது பாட்டிலால தலையிலேயே அடிச்சிருந்திருக்காராம். உடனடியா ரெண்டு பேரையும் கைது செஞ்சு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்திருக்காங்க. அப்போ காவல் ஆய்வாளர் அறையில இருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த இளைஞர்கள் கீழே தள்ளிவிட்டு ரகளையில ஈடுபட்டதா கூறப்படுது. மேலும் செய்திகளுக்கு Citifox Media-வை ஃபாலோ பண்ணிக்கோங்க.